அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் பாத்திரங்களில் ஈ விழுந்துவிட்டால் அதை முழுவதுமாக மூழ்கும்படி செய்து பிறகு அதை எடுத்து எறிந்து விடுங்கள். ஏனெனில் அதன் இரண்டு இறக்கைகளில் ஒன்றில் நோயும் மற்றொன்றில் நிவாரணமும் இருக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதீஸில் பாத்திரம் என்ற வார்த்தை மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை தொடர்ந்து வரக்கூடிய வாசகங்களில் அதை மூழ்கும்படி செய்து என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டையும் இணைத்து பார்க்கும் பொழுது பாத்திரத்தில் உள்ள ஏதேனும் பருகக்கூடிய பானத்திலோ அல்லது பாத்திரத்தில் வைக்கப்பட்ட உணவுப் பொருட்களிலோ ஈ விழுந்து விடக்கூடிய சந்தர்ப்பங்களில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலைத்தான் இந்த உபதேசத்தின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவ்வாறு ஈ விழுந்துவிடக்கூடிய சந்தர்ப்பங்களில் அதை அந்த பானத்தில் அல்லது உணவுப் பொருளில் முழுவதுமாக மூழ்கும்படி செய்துவிட்டு பிறகு எடுத்து அதை வெளியே எறிந்துவிட வேண்டும். அது எதற்காக இவ்வாறு செய்யப்படுகிறது என்பதற்கான காரணத்தையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் விளக்கி தந்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் பலமுறை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம். சில குறிப்பிட்ட வணக்க வழிபாடுகளையோ சடங்கு சம்பிரதாயங்களையோ சொல்லித் தருவதற்காக அருளப்பட்ட மார்க்கமல்ல இஸ்லாம். ஒவ்வொரு மனிதனும் தனது அன்றாட வாழ்வில் எதிர்கொள்ளக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக, வழிகாட்டியாக அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒரு வாழ்வியல் நெறிதான் இம்மார்க்கம். அதற்கான சான்றுகளுள் ஒன்றாக இந்த ஹதீஸும் விளங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிருதவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.